வா, என்ன இப்படி வருது? எப்படி பாப்பா எங்கே போனாலும் இப்படி தானே பாப்பா நீ?
என்னாச்சுமா?
இதை நான் அழுக்கு முட்டை இந்த குப்பை தொட்டு எப்போதான் பாப்பா விடுவ?
ஏ என்ன பண்ணுறது, குப்பை எடுத்துட்டு தானே போகணும். குப்பை ஃபுல்லாக அது என்னைக்கு வெளியே போகிறோமோ அது
ஸோ எங்கே போகிறோம்?
Sunset.
So sunset பார்க்க போகிறோம். Dubai Creek Harbour.
S, ஆமாம், DD atrocities attend பண்ண முடியல, குப்பையாக இருக்குது.
Welcome to. So உங்களுக்கு உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
பெருமானே, இந்த பிரபஞ்சத்தில் எனக்கு உங்களுக்கு ஒரு பார்க்கிங் ஏரியா கூட.
ஸோ நான் வந்து அங்கே ஒருத்தவங்க நின்று அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன் பார்க்கிங்காக, அதுக்கு திட்டிட்டு வரா எதுக்கு கொடுத்தான்னு. சி,
அண்ணன் எப்போ போவான், தென்னை எப்போ காலியாகனே இருக்காங்க பாருங்க. யாரோ வந்துருக்காங்க எங்கள் பார்க்கிங் ஏரியாவை பிடிக்கிறதுக்கு. பெருமானே, இவன் சொன்னால் யாருக்காவது கொடுத்தாதான் நமக்கு கிடைக்கும்னு.
நம்ம 4 பேர் ஹெல்ப் பண்ணாதாண்டி நமக்கு 4 பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க.
அதானே உலக வழக்கம்.
தோத்துக்கான கிடச்சதா?
நான் பேர் கை காட்டுறாரு.
Thank you. அப்போ நீ எனக்கு இந்த பார்க்கிங் ஏரியா தருவியா? தரமாட்டாங்க
கண்டதை பேசாத. ஸோ நம்ம எங்கே போகிறோம்? கரெக்டான Location சொல்லு.
பார்க்கிங் ஏரியாவுக்கு. ஸோ செட்டிங் சன்செட்டுக்கு
எங்கே செட்டிங்? சன்செட்டுக்கு எங்கே போகிறோம்?
ஐயோ என்னமோ சொன்னானே,
ஒவ்வொரு தடவையும் எப்படி எங்கே போகிறோம்னே தெரியாமல் வேக வேகமாக ஏறி சீட் பெல்ட்டை போட்டு
கிரிக் ஹார்பர், கிரிக் ஹார்பர்.
எங்கே கிரிக் ஹார்பர் போகிறோமா?
ஆமாம், அதானே அவங்க தானே சொன்னாங்க, அண்ணா தான் சொன்னாங்க.
ஆக்சுவலாக அந்த கிரிக் ஹார்பர் பின்னாடி ஒரு கதை இருக்குது தெரியுமா?
இவன் வந்து ஆரம்பிச்சிட்டான் பழைய அந்த புல்லாவு வீடியோலயே இது தத்துவம் பேச ஆரம்பிச்சிட்டான். இதையும் கதை வளரான்னு சொல்கிறான்.
ஏ இல்லை, ஆக்சுவலாக இது என்னோட சைட்டாக இருந்துச்சு தெரியுமா? 2021ல் 2021 2022ல் நான் அங்கே ஒர்க் பண்ணேன், சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணேன்.
அப்புறம்
அப்போ மட்டும் நான் எவ்வளோ கேஜி ரெடியூஸ் ஆனேன் தெரியுமா?
எவ்வளோ?
12 கிலோ ரெடியூஸ் ஆனேன்.
ஆமாம் ஆமாம், அது ஃபுல்லாக வந்து நடப்பேன். அப்போல்லாம் கார் இல்லைல்ல.
இப்போ நான் கூப்பிட்டு போய் அதான் நடக்க வைக்க போகிறேன்.
அட பரதேசி.
சரி ஓகேடா, அப்பயாவது நான் ஒல்லியாரேன்னு பார்த்தேன்.
நீ என்னடா பேசுகிற? இருந்தா என்ன? விஜய் சொல்கிற மாதிரி என்ன இருந்தா என்ன?
அப்போ நான் வந்து த்ரிஷாவும் அவங்கள மாதிரி ஒல்லியாயிருவேனா?
ஏய் வேணாம், சரி கட் பண்ணிட்டு நம்ம Location போய் கண்டதை பேசுகிறாங்க. இப்படிதாங்க எனக்கு கடுப்பாகுது மனுஷனுக்கு வந்து சூடாக்குறாரு.
நீ சூர்யா மாதிரி இருக்குடா.
அப்போ நீ திருசாடா சரி.
அழகா அழகி ஐஸ்வர்யா மாதிரி இருக்குல்ல.
அடங்கப்பா அடங்கப்பா, இல்ல இங்க சந்திரன் ஒரு மானஸ் இருந்தா அவன் எங்கேன்னு தேடுற.
என்னடா தேடுற?
பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தீங்களா, இவனை நான் வந்து சூர்யான்னு சொல்லணுமா? அவர் எங்க இருக்காரு, இவர் எங்க இருக்காரு?
அப்போ என் சிலை திருசாவை சொல்கிற.
சரி, அதுக்கு கிரிக் ஹார்பருக்கு போவோம்.
சரி ஓகே விடு விடு விடு.
நம்ம மேப் போட்டிங்கன்னா நம்ம வழிக்கு யாரு நம்ம கூப்பிடுவோம்?
ஓகே போ, மேப் தேவையில்லை, கரெக்டாக போவான் இந்த தினேஷ். ஐயோ ஆரம்பிச்சுட்டா.
நீ சொல்லு யாரு?
மேப்புன்னு சொல்லுங்க, மேப்புன்னு சொல்லுங்க.
நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப். எடுடா.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
சொல்லு மேம்.
நடுவில் தயவு செஞ்சு 90s kids எல்லாம் கல்யாணம் பண்ணாங்களா, இப்படி தாண்டா கிடைக்குதுங்க.
கிரிக் ஹார்பருக்கு 3 ரூட்டு எப்படி பார்க்குறதுன்னு நான் பார்த்துட்டு 3 ஆப்ஷன் இருக்கும்ல டோராக்கு, அது பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அதெல்லாம் ஒரு ஆப்ஷனும் இல்லை, ஆல்ரெடி போட்டு தான் வச்சிருக்கேன்.
இருங்க நான் சொல்கிறேன். அது வரையும் நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன கிளார் அடிக்குது அப்படின்னு சொல்வீங்க. அதனால நான் இப்போ கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வரேன். ஓகே.
ஸோ ஆல்ரெடி Sunset ஆகிட்டுருக்கு. ஸோ நமக்கு எவ்வளோ நேரம் காட்டுதுன்னா 18 மினிட்ஸ் காட்டுது லொக்கேஷனுக்கு.
Oh my God.
Sunset எப்போ ஆகும்?
6:44 PM.
6:44 PM.
PM.
So 6 நம்ம போயிடலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
18 மினிட்ஸா?
ஆமாம் போயிடலாம்.
6:30 20
சரி விடு, நீ யோசிச்சுன்னு இரு, நம்ம போயிடலாம். ஓகே, Sunset ஆகிடாத, வந்துட்டே இருக்கும்.
போயிடலாம். ஆமாம் சூரியனை நான் வருகிறேன்.
லூசுடா. லூஸ் இல்லனே, mental.
Welcome to Creek Harbour.
அப்படியா வந்துட்டோமா?
ஆமாம், இனி வந்துட்டோம். இனி உள்ளே போய் பார்க் பண்ணிவிட்டு ஒரு பெரிய பார்க்கிங் ஸ்லாட் இருக்கும், அங்கே பார்க் பண்ணிவிட்டு நம்ம போகணும்.
ஆ அதில் ஏதாவது?
Welcome to Dubai Creek Harbour.
Yeah welcome.
ஆக்சுவலாக இந்த வியூவோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, கரெக்டாக நம்ம டவுன் டவுன் அப்படியே ஃபுல்லாக Sunset ஆகுற மாதிரி இருக்கும்.
ம். ஓஹோ அப்படிங்களா?
ஆமாம், அப்படி தான். இங்கே கூட பாரு, இங்கே தான் Sunset ஆகும் ஆக்சுவலாக.
ம்.
அப்படியே ஃபுல்லாக டவுன் டவுனே தெரியும், சூப்பராக இருக்கும். நம்ம கேமராவில் தெரியாது, கூக்கு நம்மளுது.
ஓகே ஓகே.
நம்ம அங்கே போய் ஃபோன். ஓகே, ஸோ இந்த பில்டிங்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ரெசிடென்ஸு, ஹோட்டலு எல்லாமே இருக்கும்.
ம். யா
ஸோ நாங்கள் கிட்ட போய் பார்க்கிங் எல்லாம் போட்டுட்டு Sunset காட்டுவோமா
அந்த பார்க்கிங்க்கு ஏதாவது இந்த இவ்வளோ நிமிஷம் போட்டால் இவ்வளோ அமௌண்ட்டு?
தெரியல. முன்னாடி இருந்தது ஒரு மாதிரி, இப்போ இனிமேல் போய் தான் பார்க்கணும். காசு நிறைய செலவில்லை சாமி, வீடாக வந்து பார்க்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நானும். காசு நிறைய யூட்டன் அடிச்சிடும், கவலைப்படாத நீ.
ஆமாம் இப்படியே இருந்து பார்த்துட்டு அப்படியே பில்டிங் பின்னாடியே போய்டும், புர்ஜ் கலிஃபா பின்னாடி.
ஆமாம், ஓகே காய்ஸ், போய் பார்த்துட்டு வரோம்.
ஓகே வந்துட்டோம். பலூன், சில்வர் பலூன்.
ஸோ இதுதான் மெரினா பார்க்கிங். இங்கே வர்றவங்க மெரினா பார்க்கிங்கில் போட்டுக்கலாம், எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் சொல்லணும்ல ஒரு வீடியோ எடுக்கிறப்போ.
ஆஹா.
ஓ, இது ஒரு பெரிய பார்க்கிங். இந்த பார்க்கிங்கில் போய் நம்ம பார்க் பண்ணிவிட்டு வெளியே போயிட்டு Sunset பார்க்கலாம்.
ம் ம். ஆமாம் பாருங்க.
A few minutes later.
ஒரு வழியாக பார்க்கிங் போட்டாச்சு. 6:20 தான் ஆகுது. 6:41க்கு Sunset இல்லை,
6:44.
6:44க்கு இங்கிட்டு வா சாத்திடுவாங்க. B267 போட்டிருக்கோம்.
அப்படியா?
ஆமாம், ஞாபகம் வச்சுக்கோ, இல்லைன்னா காரு மறந்துடுவோம். ஏன்னா இது ரொம்ப பெரிய பார்க்கிங்.
ம்.
நான் இதனால தான் பெரிய இடத்துக்கே வர்றதில்லை, பார்க்கிங் போட்ட இடத்தை மறந்து விடுவேன்.
இவனும் மறக்கிறது இல்லாமல் இவனும் தொலைஞ்சிருவான், என்னையும் தொலைச்சிருவான்.
இப்படி ஒரு ஆப்ஷன் கிடச்சா நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். தொலை மாட்டியா? நான் நீ தான் கரெக்டாக வந்துடுவியே, புத்திசாலியான பொண்ணாச்சே நீ.
இப்படி என்னை எங்கேயோ தொலைக்கிறதுக்கு எனக்கு எங்கள் அம்மா அப்பா வீட்லேயே விட்டுட்டு வந்திருக்கலாமே, என்னை ஏன் கல்யாணம் பண்ண?
வேற டிபார்ட்மெண்ட். ஓ, கிரீக் ஹார்பர் வந்தாச்சு. வாவ், சூப்பராக இருக்குல்ல?
ஆமாப்பா.
என்ன என்ன எழவி அது?
எதை பார்க்க கூட்டிட்டு வந்தானே தெரியலங்க.
அது
என்னை எதை பார்க்க கூட்டிட்டு வந்தானே தெரியல.
அப்படி நீ நினச்சி தப்பாக நினைக்கக்கூடாது.
இவன் எல்லாம் விதவிதமாய் ரக ரகமாய் பார்த்துட்டு இருக்கான்.
ரகரகமாகவும் இல்லை, விதவிதமாகவும் இல்லை. இது பாரு பில்டிங்ஸ்லாம் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. இது சவுத் டவர் 1 2 3, அது நார்த் டவர் 1 2 3.
ஆ, வாங்கியிருக்கியா?
ஏய் இங்கே வேலை பார்த்தேன்ல, பைத்தியமே. ஒரு வழியா ஒரு
அவன் பார்த்துட்டு கேமரா திருப்பல. சரி.
பொருளப்பாரு பொண்ண பாக்காத.
ஏய் அப்பா இங்கே வந்து அப்படி தான் இருக்கும் ஃபுல்லாகவே. நீ வந்து என்னை தப்பாக நினச்சிடக்கூடாது. நம்ம வந்தது எதுக்கு?
எதுக்கு Sunset?
Sunset பார்க்குறதுக்கு. அதை ஏய் எனக்கும் Sunset தாண்டி.
எனக்கு சன்செட்டா பார்க்க? சரிடி குட்டா.
இங்கே அப்படிலாம் பார்த்தோம்னா சப் சப்புன்னு அப்பி போடுவாங்க.
இவன் இப்படி ஓர கண்ணால அவன் ஓர கட்டுறா.
நம்ம அங்கே ஸ்பாட்டுக்கு போய்க்கலாம்.
ஸ்பாட்.
சன்செட்டுக்குன்னு ஒரு ஸ்பாட் இருக்குது. அந்த எண்டில் போய் நின்னா தான் Sunset ப்ராப்பராக தெரியும். ஸோ நம்ம இப்போ அங்கே தான் போகிறோம்.
சரி, ஊஞ்சல்லாம் இருக்குமா இங்க?
ஓகே,
விளையாடலாமா?
எருமை வயசாகிடுச்சு பாப்பா நமக்கு.
ஏ எருமை வயசானாலும் இது இதுதானே விளையாடுறது விளையாடுறது.
இருக்கு இருக்கு.
என்ன நீ இதெல்லாம்?
ஒரு அங்கே பார்த்த மாதிரி ஒரு கப்பல் போகுது பார்த்தியா?
கப்பலா கப்பலா கப்பல்.
கப்பல் ஆக்சுவலாக இதுதான் அந்த Sunset ஸ்பாட்.
இது பேர் என்ன? ஃப்ளமிங்கோவா?
ஆமாம், இதுதான் ஃப்ளமிங்கோ.
இங்கே தானே ஏதோ ஒரிஜினல் இந்த ஃப்ளமிங்கோவை எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பினேன்.
ஆமாம், எங்கள் பின்னாடி வந்து இதுக்கு அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஃப்ளமிங்கோலாம் இருக்கும். நான் காட்டுறேன் உனக்கு, ஏன் அவசரப்படுற? என்ன எழுதியிருக்குங்க?
I love UAE. என்ன பீச் இவ்வளோ காஃபி கலரில் இருக்கு.
காப்பி கலரில் இருக்கா? அது கொஞ்சம் அழுக்காயிடுச்சு, அவ்வளோதான்.
எவ்வளோ அழகாக மிதக்குதுல அதில். நல்லா இருக்கு இது மிதக்குது. நிறையா இருக்கு. ஏன் இப்படி
நிறையா இருக்கா இது?
இவ்வளோ காற்று வருது அலைகள்ல? நான்
ஆமாம்.
என்ன இதெல்லாம்?
ஸோ ஒரு வழியாக Sunset ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நைட் ஆக போகுது.
எவ்வளோ அழகாக போகுதுல.
இன்றைக்கி என்ன தெரியுமா ஸ்பெஷாலிட்டி?
ஆ,
நம்ம இன்றைக்கி சன்செட்டும் பார்க்குறோம், சன்ரைஸும் பார்க்க போகிறோம் நாளைக்கு காலையில்.
அது நாளை காலையில். ஸோ இன்னைக்கு ஸ்பெஷாலிட்டி கிடையாது.
ஆமாம், இன்னைக்கு ஸ்பெஷாலிட்டி இல்லை, இன்றைக்கி ஸ்பெஷாலிட்டி நம்ம Sunset பார்த்துருக்கோம். நாளைக்கு ஸ்பெஷாலிட்டி நம்ம சன்ரைஸ் பார்க்க போகிறோம்.
இந்த கேமரா கீழே விழுந்தா எடுக்க முடியுமா?
இந்த கேமரா இதில் விழுந்தாவா?
ஆ,
இது வந்து மேன்மேட் கடல். அதாவது நம்ம கனால்லாம் சொல்லுவோம்ல, கனாலில் எப்படி சொல்கிறது, காயல்னு மலையாளத்தில் சொல்லுவாங்க, பேக் வாட்டர்ஸ்லாம் சொல்லுவாங்கள்ல.
அவங்களா உருவாக்கின கடல். ஆ,
அது எப்படின்னா கடல்லேருந்து தண்ணி, ஏ லூஸ் இல்லை சொல்லு உர்றி, கடல்லேருந்து வர தண்ணி இதெல்லாம் ஆக்சுவலாக அவங்க வந்து ரூட்டு மாதிரி போட்டு இதுக்குள்ளே போட்டுட்டு இதை ஒரு ஏரியாவாக கன்வெர்ட் பண்ணி அதை வந்து இப்படி வச்சுருக்காங்க.
கடல் சார்ந்த பகுதிகள். ம். ஆஹா,
புரியுதா? எனக்கே அவ்வளோதான் தெரியும்.
is it?
Is it? Yes. So அதுதான் இது.
ம்.
எப்படி
அப்புறம் ஏன் காஃபி கலர்ல இருக்கு?
காப்பி கலரில் இல்லை, அது கருப்பு கலரில் இருக்குது. அது தண்ணி வந்து கெமிக்கல்லாம் போட்டு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறாங்க.
அப்போ ஆழமாக தான் இருக்கு.
ஆமாம், இது வந்து ஆழமாக தான் இருக்கும். உங்கள் பேர் கப்பல்லாம் கூட போகுது பேர்.
அப்போது பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்களே, அந்த காலத்து பாட்டிங்க பாப்பாங்கெல்லாம் சொல்லுவாங்களே, ஆழமாக இருந்துச்சுன்னா முதல்ல இருக்கும்ட்டு. இதில் முதல்ல இருக்குமா என்ன?
உப்பு தண்ணிடி இது. உப்பு தண்ணியிலே முதல்ல இருக்கும்பாங்கல்ல, தெரில, இருக்க மாட்டுக்கும், என்ன எனக்கு தெரியல.
அப்போ முதல்ல ஏன் மிதக்கல இந்த நேரத்துக்கு?
இங்கே முதல்ல இல்லை, இங்கே நிறையா ஃப்ளமிங்கோ இருக்கும்.
அப்படின்னா பறவைகள். சரி, ஃப்ளெமிங்கோ இருக்கும்.
ஃப்ளமிங்கோ, ஃப்ளமிங்கோனா பறவைகள் இல்லை, ஃப்ளமிங்கோனா ஆமாம் பறவை தான்.
ஆமாம், தெரியும் எனக்கு.
என்னடா ஒரே குழப்பமா இருக்கேடா.
பிஸ்னஸ் டீலிங்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஏ ஸோ என்னடி மண்டை இப்படி ஆயிடுச்சு பாப்பா?
எனக்கு அப்படிதான் ஆயிடுச்சு பாப்பா.
ஸோ கடல் காற்றுல மண்டை கொஞ்சம் கண்ணா பின்னான்னு ஆயிடுச்சு.
எங்கள் பேர் பறக்க வெட்டி மாதிரி 4 முடி பிறந்த மாதிரி
இப்போ இவளுக்கு என்ன பிரச்சனைனா, அங்கே ஒரு ஆள் சூப்பராக எங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து தந்தான். ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா அம்மினியோட ட்ரெஸ்ஸு
குண்டா தெரியுறேன். காற்றுலாம் உள்ளே போய் குண்டா தெரியுது.
கொஞ்சம் லூஸான ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு வந்துட்டு இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மெர்லின் மென்ரோ மாதிரி காற்று அடியில் போயிருச்சு. இந்த ரொம்ப ஒரு பாட்டுக்கு அழகு எல்லாம் இல்லை அந்த மாதிரி ஆயிட்டடா பாப்பா.
துடு துடுன்னு.
நீ காற்று உள்ளே போய் குண்டு பாப்பா ஆயிட்டா.
அப்போ நான் உண்மையிலேயே குண்டா இருக்கேனாடா?
இல்லை நீ குண்டா இருந்தால் என்னன்னு நான் சொல்லிட்டேன் முன்னாடியே, பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ட்ரெஸ்ஸு தான் உனக்கு பிரச்சனை. எள்ளு வாங்குறேன்னு சொல்லி அது எக்ஸல் சைஸில் ஒரு எள்ளு வாங்கி அதை போட்டு உள்ளார வழியாக காற்று போய் அவளை வந்து குண்டா காமிச்சிருச்சு அந்த ஃபோட்டோவில். அந்த ஃபோட்டோ காமி, அந்த ஃபோட்டோ நான் இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்களே அந்த ஃபோட்டோ பாருங்கள்.
குண்டு பாப்பாவா இருக்கு. எல்லா போட்டோலையும் குண்டு பாப்பாவா இருக்கு.
ஒன்று யாரு காற்று உள்ள
இந்த பேர் தனியா இருந்த போட்டோலையும் குண்டு பாப்பாவா இருக்கு.
பிரச்சனை ஃபுல்லாக அடியில் காற்று போய் குண்டு குண்டு ஆயிட்டாங்க.
நீ கிளிட்டரிங் பண்ணி என்னை ஒல்லியாக்காங்க.
கிளிட்டரிங் பண்ணி ஒல்லியா, கிளிட்டரிங்னா என்ன முத்தா? இங்கே பாரு,
எல்லாமே குண்டாதான் இருக்கு.
நான் நல்லா இருக்கேன் சாமி.
என்னை இதை எடுக்க சொல்லியிருக்கான். ஏன்னா அவன் ஸ்டோரி போடுறத நான் வந்து ஏதோ இதை போடு அதை போடுன்னு மை லவ்னு சொன்னேனா.
கேவலமா இல்லை, இங்கே வந்து அதில் போட்டு கொடுத்துட்டு இருக்க லூஸே. சீ, அசிங்கமா பண்ற. ஏ
நீ அதை போ, டைம் போகுது போ, அதை போய் பாரு அப்படின்னு சொல்லி விட்டுட்டான்.
ஆமாம், ஆக்சுவலாக இங்கே வந்து பிளாக் பேர்ல்னு ஒரு கப்பல் இருக்குவா.
The Black Pearl.
So இதுதான் அந்த கிராண்ட் எஸ்கேப் பிளாக் பேர்ல் கப்பல்.
என்னை கப்பலில் கூட்டிட்டு போவியா?
கண்டிப்பாடா ஒரு நாள்.
கண்டிப்பாக முடியாது. உன்னோட ஸ்டோரியை போடு.
ஸோ இந்த கப்பலுக்கு வந்து ஆக்சுவலாக நம்ம அந்த க்ரூஸ் மாதிரியே டிக்கெட்டும் எடுத்து போகலாம். நம்ம அது எனக்கு தெரில ஆக்சுவலாக.
எவ்வளோ டிக்கெட்டு?
பாய்ஸ் ஃபஸ்ட்டு வந்த புதுசில் போனானுங்க, நான் போனதில்லை.
எவ்வளோ?
அதில் 30 திராம்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், தெரில. டெஸ்ட்டு 30 திராம்ஸ் தான், 600 ரூபாய். ஓகே, அந்த கப்பல் இப்படி தான் இருக்கும். கப்பல் சூப்பராக இருக்கும். அது வந்து இப்போது இப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து கொண்டு போவாங்க. அது புர்ஜ் கலிஃபா கிராஸ் பண்ணுறப்போ சூப்பராக இருக்கும் ஆக்சுவலாக.
ம்,
உனக்கு துபாயிலே எனக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? என்னடி கையை பின்னாடி கட்டி நிற்கிற?
இப்படி ஒல்லியா தெரியல, என்னை ஒல்லி குண்டா காட்டிட்டாங்க. இப்படியா காட்டுற? இப்படிலாம் காட்டுவியா?
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
என்ன பண்ணிட்டு இருந்த?
நான் இப்படி பிடிச்சிட்டு இருந்தேன்.
அப்பதான் ஒல்லியா தெரிவியா?
ஒல்லியா
ஏ அநியாயம் பண்ற பாப்பாளி. ஐயோ, ஒரு ஃபோட்டோவில் குண்டா தெரிஞ்சிட்டாலாம். அதுக்கு இவ பண்ற அலப்பறை இருக்கே. நான் ஒல்லியா காட்டுறேன்டா, ஏன்டா மூஞ்ச தூக்கி வச்சிருக்க? நான் ஒல்லியா காட்டுறேன், நான் கண்டிப்பாக ஒல்லியா காட்டுறேன்.
ஒல்லியா காட்டுவியா? நான் இந்த பாரு,
அது காற்று போகிற மாதிரி ட்ரெஸ், நீ ஏன்டி பிளாஸ்டிக் பேக் ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்த?
இதுக்கு மேலே நான் என்ன எடுக்கணும்? எள்ளுக்கு கீழே என்ன இருக்கு?
எலுக்கு கீழே நீ கரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருக்க. ஆனால் காற்று கொஞ்சம் அதிகம். உன் மேலே தப்பு இல்லை பாப்பா, உன் மேலே தப்பு இல்லை. சரியா, நம்ம சுற்றி பார்க்கலாம். சரி சரி சரி, நம்ம சுற்றி பார்ப்போம்.
இந்த வீடியோவில் நான் பேசணும்னா நீ என்னை ஒல்லியா காட்டுற.
நான் ஒல்லியாக காட்டுறேன். நான் ஸ்பெஷல் எஃபெக்ட் ஒன்று போட்டிருக்கேன்.
சத்தியமா?
சத்தியமாக ஒல்லியாக காட்டுறேன்டா. காட்டினா தானே, கண்டிப்பாக காட்டுறேன். ஆ, சுற்றி பார்ப்போமா?
அப்போ இந்த ட்ரெஸ்ஸை நான் என்ன பண்ணுறது?
இந்த ட்ரெஸ்ஸு நம்ம தச்சு ஒல்லியாக்கிப்போம்.
இது நல்ல ட்ரெஸ்ஸு தான்.
நல்ல ட்ரெஸ்ஸு தான், நல்லா தான் இருக்குது. இங்கே பாரு, திமிங்கலம்.
உள்ள விளையாடலாமா?
அது குழந்தைகள் காப்பகம்.
அப்ப என்னத்துக்குடா இது?
ஏ பாப்பா, இதில் எப்படி பாப்பா நீ விளையாடுவ?
என்னன்னா பண்ண முடியும்?
என்ன பாப்பா அடம் பிடிச்சிட்டு இருக்க?
சர்க்கஸ் இருக்கு, யாருமே இல்லை. போய் ஓடி போயிட்டு ஓடி போயிட்டு வந்துடுறேன்.
ஓடி போயிட்டா. இங்கே ரூல்ஸ் எல்லாம் இருக்கும், எதையாவது உடச்சி போட்டின்னா ஃபைன் போட்டுருவான்.
ஆமாம், ரூல்ஸ். ஏ ட்ரெஸ்ஸே ஒல்லி லூஸாக இருக்கு. அப்போ நான் ஒல்லியாக தானே இருக்கேன்.
ஏ நல்லா இருக்கானா? வாவ், குழந்தைங்களோட வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். இங்கே சூப்பராக இருக்குல்ல.
Adults can play this year.
என்னது adults?
Adults can play.
Adults எல்லாம் அடுக்கிட்டு வீட்டில் போய் உட்காடுறோம். ஏ பெருசாக தான் இருக்குது, நீ ஏன் ட்ரை பண்ணக்கூடாது?
அதான் போல ஒரே ஒரு வாட்டி.
இங்கே ஆனால் குழந்தைங்களுக்கு தாண்டி வச்சுருக்காங்க. எங்கடி ஊரு? ஏ செக்யூரிட்டி எதுவும் பார்த்தான்னு ஏன் நான் ஓடிடுவேன் சத்தியமா. அங்கே பாரு, குழந்தைங்க தான் ஓடுதுங்க.
அங்க பாரு,
இப்போ இவளுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த சர்க்கஸில் ஒரு தடவையாவது போகணும். ஆனால் இங்கே எல்லாம் சின்ன குழந்தைங்களா இருக்குதுங்க. அதானே?
அந்த அக்கா கிட்ட கேளுடா.
எந்த காட்ட?
Adult can play this.
ஏய் அடல்ட்டுக்குன்னு இல்லை முத்தா, அது குட்டி பிள்ளைங்க விளாட்றது. இரு, எல்லாரும் போனதுக்கப்புறம் ஒரு தடவை வேணால் ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன சொல்கிற?
எப்போ போகலாம்? அந்த செக்யூரிட்டி இருக்கும், வரான் தானே? அந்த செக்யூரிட்டி தானே.
செக்யூரிட்டியில் அது வேறு யாரோ. நம்ம இது ஒரு தடவை ட்ரை பண்ணுறோம். இரு பார்ப்போம், ட்ரை பண்ணி தான் போகிறோம் நம்ம.
அங்கே போகலாமா?
ஓகே, அங்கே நிறைய பேர் இருக்காங்க, இங்கேயே ட்ரை பண்ணுவோம்.
ஷோ, அந்த அக்கா போகிறாங்க, இருக்கிறாங்க.
ஆமாம் போகுது.
நம்ம அப்படியே இருப்போம்.
ஊரில் நிறைய திருட்டு வேலை பண்ணிருக்கியாடி.
இவ்வளோ சொல்லாத. இரு, கேஷுவலாக இரு.
ஏ அவங்க போயிட்டாங்க. நீ கேஷுவலாவா?
வீடியோ எடு, நான் வருவேன். வீடியோ எடுப்போம் உனக்கு.
ஏன்டி இங்கே நின்னாடி லைட்டு போட்டோ எடுப்ப?
லைட்
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
நல்லா பைத்து.
அதெல்லாம் அங்கெல்லாம் போய் ஜம்ப் பண்ணக்கூடாதா? சும்மா பார்த்துட்டு வரேன்.
ஸோ திருட்டுத்தனமாக ஏறிட்டு இருக்கா உள்ளார. ஏறிட்டா உள்ளார. என்ன இப்படி ஏறிட்டா? பார்த்து பார்த்து பொறுமை பொறுமை. ஏறிட்டா ஒருத்தி மேலே. குழந்தைங்க மட்டும்தான் விளையாடணும்னு சொன்னாங்க. பாப்பா அநியாயம் பாப்பா, அழாது. ஒரு வழியா ஏறிட்டா. வா வண்டர்ஃபுல்.
அதில் போகலாம்.
அதுலேயும் போகணுமா? ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு அடுத்த சுறாவில் எப்படி ஏறலான்னு பார்த்துட்டு இருக்கா பாப்பா. இங்கே நிறைய ஆளுங்க இருக்காங்க, மாட்டிப்ப. ஸோ நோட்டம் இது வந்து ஃபஸ்ட்டு நோட்டை விட்டுப்பியா? எப்படி இப்படி வந்து பார்த்து வச்சுப்ப, எங்கே போனால் சீக்கிரம் ஏறிடலான்னு.
ஆ ஃபோட்டோ எடு.
அப்படியே உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி. அழகா திருட்டு ஆயிடுச்சு. இப்படியே வந்து நோட்டை விட்டுட்டு ஏணி பக்கத்தில் உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி உட்காந்து டக்குன்னு ஏறி இறங்கிடுவேன்.
நான் இறங்கிடலாமா?
ஸோ ரெண்டாவது திருட்டு. செக்யூரிட்டி பார்த்தாங்கன்னா நான் ஓடிடுவேன். என்ன பார்த்துக்கிறியா? பார்த்து ஏறுடி. அப்போ வந்துரு வந்துரு. So mission fail.
இவ்வளோ பெருசாக இதில் ஊஞ்சல் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். பெரிய ஊஞ்சல்
அதுலேயும் ஏறி உட்காந்து ஆடி இருப்ப. கொஞ்சம் கூட வெக்கமா இல்லைல்ல? குட்டி பிள்ளைங்க ஜாமான்ல போய் விளாண்டுட்டு வந்திருக்க.
நல்லா இருக்குல்ல. இன்னும் அதெல்லாம் உள்ளே போய் அப்பெல்லாம் ஒரு பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குல்ல ஏரியா.
இந்த பசங்க எப்படி அது மேலே வந்தாங்கன்னு தெரியல.
அந்த பிள்ளைங்க இதில் கிராஸில் ஏறி மேலே வருதுங்க.
தெரிஞ்சிருந்தா மேலே. ஏ அது அம்மா தானே, அவங்க அம்மா.
அவங்க அம்மாலாம் இல்லை, அது பையனுங்க தான்.
அப்படியா?
சரி ஓகே, ஒரு விளையாட்டு விளையாண்டாச்சு, அவ்வளோதான். இன்னைக்கு கோட்டா முடிஞ்சுச்சு. என்னடி நான் என்ன ஸ்விம்மிங் பூல் இல்லை, அது குட்டி குளம்.
தொடக்கூடாதா?
தொடலாம் கூடாது.
இதான் கிரிக் ஹார்பர். மீன் வாங்க இந்த பிளேஸ்க்கு எல்லாரும் வாங்க.
இதுதான் கிரீக் ஹார்பர்.
அங்கே ஃபுல்லாக இதெல்லாம் இருக்குது, பல கிட்ஸ்க்கான கேம்லாம் இருக்குது.
கண்டிப்பாக வாங்க.
என்ன சொல்கிறது,
கிரீக் ஹார்பருக்கு ப்ரோமோ பண்ணிகிட்டு இருக்க.
எல்லா இடத்துலையும் ஊஞ்சல் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கு ஊஞ்சலே வச்சிருக்கலாம். இங்கே உட்காந்து யாராவது உட்காந்துருக்காங்க. காசு வேஸ்டிங் எல்லாம் வேஸ்ட்.
ஏன்டி இப்போ அவனுங்க இவ்வளோ பெரிய செட்டப் பண்ணி வச்சுருக்கிறானுங்க அழகா. அது உனக்கு பிரச்சனை இல்லை.
இது
உனக்கு ஒரு ஊஞ்சல் இல்லாதது தான் உனக்கு பெரிய ஊஞ்சல் வேணும்னா நீ போக வேண்டியதானே பப்ளிக் பார்க்குக்கு.
இன்னும் இந்த மாதிரி
என்ன என்ன அது? No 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 no.
இந்த மாதிரி இதுக்கு ஊஞ்சல் மாதிரி கொண்டு வந்துட்டு சீட்டை ஏன் வச்சிங்க? அதுக்கும் ஒரு ஊஞ்சல் கொண்டு வந்திருக்கலாம்ல. என்ன மாதிரி நடுத்தரு வாசிகள்லாம் வந்து ஆடிட்டு இருப்பாங்க.
உன்ன மாதிரி அரலூசுங்கெல்லாம் வந்து ஆடிரு.
இங்கே வந்து நீ என்ன கற்றுக்கிட்ட?
இங்கே வந்து என்ன கற்றுக்கிட்டேன்?
என்ன கற்றுக்கிட்ட?
இங்கே நான் என்ன கற்றுக்க கிடக்கு? நிறைய பார்த்தேன், கலர் கலராக லைட்ஸ் இருக்குது, அதை பார்த்தேன்.
நீ எதை பார்த்தேன்னு எனக்கு தெரியும்.
ஏய் தப்பாக பேசாதடி.
ஆனால் நான் என்ன
நீ என்ன கற்றுக்கிட்ட?
கீழே பார்த்துட்டே நடக்கும் போது தான் எனக்கு ஒரு ஞான உதயம் வந்துச்சு.
ஏன் நமக்கு என்ன கீழே?
இந்த மாதிரி ஸ்பாக்கான இடத்துக்கு ரிச்சி அண்ட் ரிச்சி பிளேசஸ்லாம் வரும்போது
ஆமாண்டி, நானும் ஃபீல் பண்ணேன்.
நம்ம ஷூ போட்டுட்டு வந்தோம்.
ஆமாம், ஷூ போட்டு தான் வரணும் இனிமேல் நம்ம கொஞ்சம்.
இனிமேல் நான் முடியை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது ஃப்ரீயாக விட்டுப்பேன். இதான் பப்ளிக் பிளேஸில் இருக்கும்போது அது இது என்ன பேர் என்ன சிண்டு போட்டுப்பேன்.
சிண்டு போட்டுப்ப. அப்போ முடி கட் பண்ணிடுவ. அப்போ அத்தை முடியை கட் பண்ண போகிறான் அத்தை.
முடி கட் பண்ணலான்னு நோ நோ
என்ன குல சொன்ன பாக்குறா நீ நடக்காதா?
இல்லை, ஜவுரி முடி வச்சு, ஜவுரி முடி வச்சு
எதுக்கு இந்த பொழப்பு? நல்லா தானே இருக்குது உனக்கு முடி, எதுக்கு அதை கட் பண்ணணும்னு நினைக்கிற?
என் மூஞ்சி நல்லாவே இல்லை.
சூப்பராக இருக்குது கமெண்ட்ரு. நம்ம இனிமேல் ரிச்சி அண்ட் ரிச்சியாக மாறுறோம். 2 ஷூ வாங்குகிறோம்.
ரெண்டு ஷூ வாங்குறோம்.
ம்,
அதுவும் நல்லா எனக்கு பிங்க்கு நல்லா,
எனக்கு மஞ்சள். அப்புறம் என்னடி?
உனக்கு black and black or white,
Black or white
எனக்கு white or pink or red or
or yellow or green or black. பைத்தியக்காரிச்சி. Okay, நம்ம ஷூ வாங்குகிறோம். ரிச்சி ரிச் பிளேஸ்க்கு ஷூ போட்டு போகிறோம்.
போகிறோம்.
நம்மளும் ரிச்சி ரிச் ஆகுறோம்.
ரிச்சி ரிச் ஆகிறோம்.
Okay, done.
Done done அழகா டன்.
ஸோ இந்த இடத்த வந்து நான் சொல்லணும்னா,
இவங்க பாரு, அந்த பொண்ணு ட்ரெஸ் அழகா இருக்கு பாரு.
எந்த பொண்ணு
இவ்வளோ அலையிறேன், ஏன் ட்ரெஸ் நல்லா இல்லையா?
எங்கடி?
இதுக்குதான் நான் போட்டேன்.
இவளே கூப்பிட்டு காமிச்சிட்டு இவளே அடிக்கா.
லேடிஸ் போட்டு
அட கன்றாவியே.
நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் ஜாலியாக அது பதுக்கு விளையாட விட்டுட்டு நம்மளும் சன்செட்லாம் சூப்பராக பார்க்கலாம்.
Sunset சூப்பராக பார்க்கலாம்ண்ணா.
சன்ரைஸும் இங்கே வராது. சன்ரைஸ்
சன்ரைஸ் இங்கே வராது. சன்ரைஸ் எங்கே இங்கே வரும்?
ஓ my God.
என்னடி சுற்றிட்டு இருக்க?
இத்துடன் சன்செட் வீடியோ முடிவடைகிறது. அடுத்த சன்ரைஸ் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களில் நான் DD atrocities.